உடல் எடை அதிகரிக்க சால்மன் மீன். தினமும் ஒன்று அல்லது இரண்டு சால்மன் மீன்களை சாப்பிடுவதால் உடலுக்கு தேவையான புரதச்சத்தானது உள்ளிறங்கி உடல் எடை அதிகரிக்க செய்யும். மேலும் அதிலுள்ள இன்றியமையா எண்ணெய்கள் சோம்பலில் இருந்து காத்து தேவையான நல்ல கொழுப்பை உள்ளிறக்கச் செய்யும். சூறை மீன். சூறை மீன்களில் உள்ள அதிமுக்கியமான கொழுப்பிலங்கள் உடல் எடையை மட்டும் அதிகரிக்கச் செய்யாமல் உடலை நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்கவும் உதவி புரியும். அதிலும் மதிய உணவில் சீரான முறையில் சூறை மீன் சாலடை சேர்த்து கொண்டால் கொஞ்சம் வேகமாக உடல் எடையானது அதிகரிக்கும். இறால். கடல் உணவு பிரியர்களா? அப்படியானால் தினமும் இரண்டு முறை இறால்களை சாப்பிடலாம். அதிலுள்ள வளமான ஊட்டச்சத்துக்கும் அத்தியாவசிய அமிலங்களும் உடலில் கலோரிகளை தங்க வைத்து உடல் எடையை வேகமாக அதிகரிக்கச் செய்யும். கோழியின் நெஞ்சுக்கறி. கோழியின் நெஞ்சுக்கறியை கிரில் செய்து மயானேஸ் தடவி மதிய உணவோடு சாப்பிடலாம். இது சுவைமிக்க உணவாக மட்டுமல்லாமல் உடல் எடையும் கூடவும் உதவி புரியும். கொத்திய மாட்டிறைச்சி. சத்துள்ள கொத்திய மாட்டிறைச்சியை சாண்ட்விச் உடன் சேர்த்து உண்டால் உடல் எடை அதிகரிக்கும். ஏனெனில் இதில் உள்ள கொழுப்பு சுலபமாக உள்ளிறங்குவதால் உடல் எடை வேகமாக அதிகரிக்கும். முட்டை. உடல் எடை அதிகரிக்க வேண்டுமானால் வளமான புரதச்சத்து மற்றும் அமினோ அமிலம் கலந்துள்ள முட்டைகளை சாப்பிட வேண்டும். அதிலும் முட்டையில் உள்ள மஞ்சள் கருவில் அதிக அளவு நல்ல கொழுப்பினியும் ஆற்றல் மிக்க கலோரிகளும் நிறைந்துள்ளது. ஆகவே தினமும் இரண்டு முட்டைகள் உண்டால் உடல் எடை வேகமாக அதிகரிக்கலாம். சிவப்பு இறைச்சி. போதுமான அளவில் சிவப்பு இறைச்சி உண்டால் உடலில் புரதச்சத்து உள்ளிறங்கும். அதனை பல வகையில் சமைத்து சாப்பிடலாம். சாசுடன் சேர்த்து அதனை உணவோடு சாப்பிடலாம். இவ்வாறு சாப்பிடுவதால் வயிறு நிறைவதோடு மட்டுமல்லாமல் உடல் எடையும் அதிகரிக்கச் செய்யும். ஓட்ஸ். ஒரு பவுல் ஓட்ஸ் கஞ்சி சாப்பிடுவது ஊட்டச்சத்து நிறைந்த காலை உணவாக அமையும். இதில் நார்ச்சத்து நிறைந்துள்ளதால் உடலுக்கு தேவையான அதிமுக்கிய ஊட்டச்சத்துக்களை உடனே இது கொடுத்துவிடும். ஆகவே ஓட்ஸ் உடன் சேர்த்து கிரீம், நட்ஸ் மற்றும் வாழைப்பழங்களை சேர்த்து சுவையை அதிகரித்து கொள்ளுங்கள். கைக்குத்தல் அரிசி. கைக்குத்தல் அரிசியை போதுமான அளவு கார்போஹைட்ரேட் மற்றும் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. எனவே சீரான முறையில் கைக்குத்தல் அரிசியை உண்டால் உடலில் கார்போஹைட்ரேட்டானது சேமித்து வைக்கப்பட்டு வேகமாக உடல் எடையை அதிகரிக்கச் செய்யும். பாஸ்தா. ஒரு கிண்ணத்தில் சுவைமிக்க பாஸ்தாவை போட்டு சாப்பிட்டால் அது திருப்தியான உணவாக அமையும். அதிலும் இது வயிற்றை மட்டும் நிரப்பாமல் அதில் உள்ள அதிகப்படியான கார்போஹைட்ரேட் உடலில் ஊட்டச்சத்தை ஏற்றி உடல் எடையை அதிகரிக்கச் செய்யும்.
கோதுமை சப்பாத்தி. கோதுமையால் செய்யப்பட்ட ஒரு துண்டு சப்பாத்தியால் பதிமூணு கலோரிகள் அடங்கியுள்ளது. ஆகவே கோதுமை சப்பாத்தியால் முடிந்த ஜாம் வெண்ணெயை அல்லது மயானிஸ் தடவி சாப்பிட்டால் சுவைமிக்க காலை உணவாக அது அமையும். இதனால் வயிறு வேகமாக நிறையும். இது உடலால் மெதுவாக உட்கொள்ளப்படுவதால் சுலபமாக உடல் எடை அதிகரிக்கும். உடல் எடை கூட பத்து நாட்களில் இரண்டு முதல் ஐந்து கிலோ எடை வரை கூடும். உடல் எடை குறைய பத்து நாட்களில் இரண்டு முதல் ஐந்து கிலோ வரை குறையும். சர்க்கரை நோய் ஒரு மாதத்தில் கட்டுப்பட ஆறு மாதத்தில் சர்க்கரை நோய் முழுமையாக குணமாக. நூறு சதவீதம் பக்க விளைவுகள் இல்லாத மூலிகை மருந்து. தொடர்புக்கு seven three five eight four eight nine zero three nine. மேலும் விவரங்களுக்கு W W W dot Arokiya clinic dot com.